கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். உன் வழியிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காய் தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் அப்படின்னு வேதம் சொல்லுங்க. சோ இதுல மொழிபெயர்ப்புல நீங்க பாத்தீங்கன்னா A M P C Amplified Classic Version பாத்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்காய் ஒரு சிறப்பான பொறுப்பை தூதர்களுக்கு கொடுத்துள்ளார். என்ன பொறுப்புனா, உங்களை எல்லா வழியிலையும் பாதுகாக்கும்படியான சிறப்பு பொறுப்பை வழங்கியுள்ளார். T P T version சொல்லுது, கடவுள் உங்களுக்காக சிறப்பு உத்தரவுகளை தேவ தூதர்களுக்கு அனுப்புகிறார். எதுக்காக? நம்மளை பாதுகாக்கும் பொருட்டு. புதிய உடன்படிக்கை சத்தியம் இப்படிதான் சொல்லுது, நம் பயத்துல பாடுபடுவது மூலம் அல்ல, மாறாக கிறிஸ்துவின் முடிக்கப்பட்ட வேலையிலே அவருடைய சிந்தப்பட்ட கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவருடைய சுறுசுறுப்பான ஊழியத்திலே ஓய்வு எடுக்கணுங்க. முதல் ஓய்வு எடுப்பதன் மூலம் நாம் பார்க்கிறோம். ஒரு செயலற்ற தொலைதூர பாதுகாப்பை இங்கே முன்வைக்கவில்லை. இது கிருபையால் நியமிக்கப்பட்ட பரலோக ஊழியர்களாகிய தேவ சேனைகள், ஏஞ்சல்கள், தூதர்கள் படைகளை வெளிப்படுத்துகிறது. எல் யாவே, எல் யாவே, எல் அப்படின்னா கடவுள் வலிமை மிக்கவர் என்றார். யாவே என்றால் உடன்படிக்கையின் தேவன், நான் நானாக, I am what I am என்று இருக்கக்கூடிய தேவன். அவரது பிரசனத்தில் வசிக்கிற நீங்களும் நானும் நம்மை பாதுகாக்கிறதற்கு, நம்மை உடன் செல்ல, நம்ம பாதுகாக்க, நம்ம ப்ரொடெக்ட் பண்ண, நம்மளை ப்ரிசர்வ் பண்ண, எல்லா வியாதியிலிருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்றதும், நம்ம இளமையிலும் ஆரோக்கியத்தையும் ப்ரிசர்வ் பண்றதுக்கும் தேவ தூதர்கள் தேவனுடைய கட்டளையின் கீழே பணிபுரிகிறார்கள். இது நமது தகுதி அல்ல, இது நம்ம நீதி நிமித்தம் அல்ல, செயல்திறனை அடிப்படையாக கொண்ட பாதுகாப்பும் அல்ல. ஆனால் கடவுள் தன்மை மற்றும் உடன்படிக்கையின் உண்மை தன்மையின் மூலமா அடிப்படையான பாதுகாப்பு. நாம் யாவே எல் யாவேயில் நிலைத்திருக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவின் சிந்தப்பட்ட விலைக்கிரிய இரத்தத்தின் கீழே, சிலுவை நிழல் கீழே நாம் தங்கியிருக்கும் பொழுது, அவருடைய கிருபையை நம்பி இருக்கும் பொழுது, அவருடைய தூதர்கள் நமக்காக உதவுகிறார்கள், நமக்காக பணிவிடை செய்கிறார்கள். அவர்களின் கண்காணிப்பு கடவுளின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட கிருபை ஓட்டத்தின் ஒரு பகுதியாகும். உங்கள் பயணங்கள், உங்கள் டெஸ்டினேஷன், உங்கள் முடிவுகள், உங்கள் போராட்டங்கள் போராட்டங்களுக்கு பின்னாதாய், உங்கள் போராட்டங்களுக்கு பின்பதாய் திரைக்கு பின்னால் வேலை செய்து கொண்டே தூதர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் இந்த பாதுகாப்பை திரட்டுவதில்லை, மாறாக விசுவாசத்தால் அதற்கு அடிபணிந்து எல் யாவேயுடன் நெருக்கத்துடன் நீங்கள் நடக்கிறீர்கள். இதுக்கு எடுத்துக்காட்டா நான் சொல்றேங்க, இரண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தஞ்சு, ஆஹ் இரண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபதுல இருபத்தி ஒரு வசனம் சொல்லுது, ஒரே ஒரு ஏஞ்சலுங்க. எத்தனை angel? Just one angel, one angel from the Lord it killed. ஒரே ஒரு தூதன் தேவ சன்னதியிலிருந்து புறப்பட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் அசிரியா சேனைகளை ஒரே ராத்திரியில அதமாக்கி போட்டான், சங்கரமாக்கி போட்டான்.
சனகெரிப் ராஜா அதை கண்டு தான் வந்த வழியிலே விட்டு விட்டு ஓடி போனாங்க. உங்களுக்கு விரோதமா சனகெரிப் ராஜா எழும்பி இருக்கலாம், உங்களுக்கு விரோதமா சூழ்நிலை சனகெரிப் ராஜா மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா உங்களோடு கூட தேவன் இருக்கிறாருங்க. சோ எசேக்கியா ராஜாவுக்காக ப்ராஃபஸி சொன்ன ஏசாயாவுக்காக அற்புதம் செய்த தேவன் உங்களுக்காக கிறிஸ்துவின் சிந்தப்பட்ட விலைக்கிரயத்தின் மூலியமா பணிவிடை செய்ய ரெடியா இருக்கிறாங்க, ஆயத்தமா இருக்கிறாங்க. கர்த்தர் இங்க தீர்க்க தரிசனமா உங்களை பார்த்து சொல்றாரு, எல் யாவே, நீ என்னில் நிலைத்திருக்கும் பொழுது என் தூதர்களுக்கு என் உனக்காக உன் கால்களை காக்கும்படிக்கு உன் பாதைகளை காத்துக் கொள்ளும்படிக்கு நான் கட்டளையிடுவேன் கர்த்தர் சொல்கிறார். என் தூதர்கள் என் அதிகாரத்தை, என் வாக்கை, என்னுடைய உத்தரவை சுமக்கிறார்கள். என் தூதர்களுக்கு நான் கட்டளையிடுவேன் உன்னை காக்கும்படியாக. ஒவ்வொரு தீர்மான நடை பாதையிலும், ஒவ்வொரு தீர்மான நடைபாதையிலும், ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும், ஒவ்வொரு மலையிலும், ஒவ்வொரு மேடுகள், பள்ளங்கள், வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையில் நீ கடந்து செல்லும் பொழுது அவர்கள் உன்னை அவர்கள் பிரசன்னத்தினாலே நிலைநிறுத்துவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ தனியாக பயணிக்க மாட்டாய், நீ பார்வையால் நடக்க மாட்டாய், நீ கண்டு தரிசித்து நடவாமல் விசுவாசத்தினால் என் கிருபையினால் என்னுடைய மேற்பார்வையின் மூலமாய் நீ நடப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ பார்க்க முடியாத பொழுதும் என் சேனைகள் உன்னை பார்க்கிறார்கள், நீ உணர முடியாத பொழுதும் என் கை வேலை செய்கிறது. உன் இருதயம் ஓய்வெடுக்கட்டும், ஏனென்றால் என் எல்லா வழிகளிலும் உன்னை பாதுகாக்க என் தேவதூதர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கர்த்தர் உங்களை பார்த்து திருவுளம் பற்றுகிறார், உங்களை பிளஸ் பண்றாரு, வாக்குரைக்கிறாருங்க. தியான புள்ளிகள், கிருபையால் பாதுகாக்கப்படுதல். இது we are saved by, we guarded by the grace. So நம்ம முயற்சினால இல்ல, இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் சிந்தப்பட்ட ரத்தத்தின் விலைக்கிரயத்தின் மூலியமாய் நீங்கள் நான் பாதுகாக்கப்பட்டிருக்கும் தேவதூதர்கள் மூலியமாய். துணையாக இருந்தல், தூரத்தில் இருந்தல் அல்ல. என்னன்னா இது அக்கம்ப்ளிஷ்மெண்ட், உங்க கூட இருக்கிறது. It is not impersonality. ஏதோ ஒருத்தவங்க ஒரு அடையாளமா உங்க கூட எங்கேயோ வந்து பாதுகாக்கிறது கிடையாது. உங்க கூடவே இருக்கிற தூதர்கள், உங்க வழியெல்லாம் உங்க கூட வருகிற தூதர்கள். எஸ், மூன்றாவது பாயிண்ட், ஒவ்வொரு வழியிலும் ஒவ்வொரு பாதைகளிலும், in way every path, all your ways, உங்கள் வழிகள் அனைத்தும் என்றால் உங்கள் முடிவுகள், உங்கள் வேலைகள், உங்கள் ஆரோக்கியம், உங்கள் பயணம், உங்கள் உறவுகள், ஆன்மீக போர்கள், the divine spiritual war, எல்லாத்துலயும் வார்ஃபேர், எல்லாத்துலயும் தேவ தூதர்கள் உங்களோடு கூட வருகிறார்கள். தெய்வீக ஆணையம், டிவைன் கமிஷன். நீங்கள் நெருக்கத்தில் கர்த்தரோடு கூட இயைந்து வாழும் பொழுது இயேசு கிறிஸ்துவை ஆண்டவரை நம்பி அவரை இருதயத்திலே நீங்கள் வாயில அறிக்கை செய்து, இருதயத்திலே நீங்கள் நம்பி வாயில அறிக்கை செய்யும் பொழுது இயேசுவை ஆண்டவர் என்று அந்த பாதுகாப்பு தானாக உங்களுக்கு கிடைக்கிறது கிருபையாக. விசுவாசம் கண்ணுக்கு தெரியாத உணர்கிறது. Faith perceives the invisible. நீங்கள் தேவதூதர்களை காணாவிட்டாலும் நீங்கள் தொடர்ந்து அவருடைய பாதுகாப்பில், அரவணைப்பில், சேவைகள், அவருடைய பணிகளிலே நீங்கள் தங்கியிருக்கிறீர்கள். Yes, God is be with you. So இது it's no presumption but it's a confidence. இது யூகம் கிடையாது, இது நம்பிக்கையின் அடிப்படையில நீங்க நம்புறது மூலியமா நீங்க காணாததை பாக்குறீங்க. நீங்க கான் கன்றது விசுவாசம் இல்லாம உங்க கூட உங்க பின்னாடி இந்த நேரத்துல இந்த செய்தி கேட்கிற இந்த வேலையிலும் தேவதூதர் உங்களை கவனிச்சிட்டு இருக்கிறாங்க, உங்க கூடவே இருக்கிறாங்க. உங்க வாயில இருந்து ஒரு கட்டளை பிறக்காதா, உங்க வாயில சொல் பிறக்காதான்னு உங்களுக்கு சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென்.
விசுவாச அறிக்கை ஏறெடுத்து விடுவோமா? தேவனுடைய கிருபையால் நான் பரலோக சேனையால் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். புயல்கள் சீற்றமடையும் பொழுது கூட தேவ தூதர்கள் ஒவ்வொரு பாதையிலும் என் மீது நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் நம்பிக்கையுடன் நடக்கிறேன். நான் கண்டு தரிசித்து நடப்பவனாய் அல்லாமல், ஆனால் என்னை பாதுகாக்கும், என்னை பத்திரப்படுத்தி மற்றும் கைகளாலே ஆணி பாய்ந்த கர கரங்களினாலே என்னை மூடுகிற எங்கள் இயேசுவின் அந்த திவ்ய பிரசன்னத்தை நம்புகிறவனாய் நான் நடக்கிறேன். என் நடைகள் இயேசுவின் கண்காணிப்பில் கட்டளையிடப்பட்டுள்ளன. எனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் செழிக்காது. ஆமேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று படி கர்த்தர் சொல்றாரு, இந்த நேரத்திலும் கூட உங்க கூட உங்களை கவனிக்கிறதுக்கு உங்க வாயிலிருந்து கட்டளைய நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு உங்க கூட தூதர்கள் இருந்து கொண்டு உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. சோ நீங்க பயந்தோ மக்களுக்கோ ஜனங்களுக்கோ மனுஷங்களுக்கோ நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு பெரிய மகா பெரிய சேனையாய் யெகோவா சபையோ தேவன், the God of angels. So angel உங்களுக்காக கமிஷன் பண்ணியிருக்கிறார், அசைன் பண்ணியிருக்காரு. உங்க வாயிலிருந்து சொல்ல வேண்டிய அந்த அறிக்கைக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ள நீங்கள் அவர் அடையாளமாய் அவர் பிள்ளையாய் நீங்க இருக்கிற அவர் ஏற்றுக்கொண்ட எத்தனை பேரோ அத்தனை பேர் பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரம் கொடுத்தபடியாலே உங்க வார்த்தைக்கு தேவதூதர் கட்டளை கீழ்ப்படிவாங்க. உங்க கட்டளைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. சோ கர்த்தர் தாமே உங்கள் ஆசீர்வாதத்தை காட்டுகிறவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களுக்கு பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையா இருக்கிறவர். கர்த்தர் தமது திருமுகத்தை உங்களுக்கு பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுகிறவர். God bless you. Be blessed.